பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பெயராலே ஆமென். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக.
கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக.
கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய வாய்ப்பாக இந்த நாளை நாங்கள் கருதுகிறோம். என்று சொன்னால், முதலாவது காரியம், நம்முடைய தேசத்துக்கு ஆண்டவர் சுதந்திரத்தை கொடுத்தார். சுதந்திரமாக இருப்பதற்கான ஒரு வாய்ப்பை கொடுத்தார். அந்த சுதந்திரத்தை நாம் நேர்த்தியான முறையிலே, சரியான முறையிலே பயன்படுத்த நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். எங்களுக்கு இந்த நாள் ஒரு விசேஷமான நாள். என்ன எங்களுக்கு ஒரு விசேஷமான நாள் என்று சொல்லி சொன்னால், ஆண்டவர் எங்களுக்கான ஊழியத்தை எங்களுக்கு தந்த நாள், எங்களுக்கான ஊழியத்திற்கான அழைப்பை கொடுத்த நாள் அது இந்த நாள். ஆம், கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் பதினைந்து அன்று ஆண்டவர் எங்களை ஊழியத்துக்கு என்று தேர்ந்தெடுத்து ஊழியத்துக்காக எங்களை அழைத்துக் கொண்டார். அதுபோல இப்பொழுது நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூன்று ஆண்டுகளை கடந்து நான்காவது ஆண்டுக்குள்ளாக எங்களை ஆண்டவர் இப்பொழுதுமாக வழிநடத்தி வந்திருக்கிறார். சோர்வு இல்லை, கவலை இல்லை, கஷ்டம் இல்லை, எல்லாத்துலயும் ஒரு சந்தோஷம், எல்லாத்துலயும் ஒரு சமாதானம், அற்புதமாக எங்களை நடத்தி கொண்டு வருகிறார். தொடர்ந்து இந்த ஊழியத்தை நாங்கள் வைராக்கியத்தோடு கூட, வாஞ்சியோடு கூட, இன்னும் விசுவாசத்தோடு கூட செய்வதற்கான பலனை, தேவ பலனை எங்களுக்கு தருவதற்கு நீங்க உங்களுடைய ஜெபத்திலே எங்களுக்காக நீங்க வேண்டுதல் செய்து கொள்ளுங்கள். இன்றைக்கும் கூட ஆண்டவர் நாங்கள் புகழ்ந்து ஒரு பாடல் மூலமாக பாடப்படுகிறோம். மீண்டும் கட்டுகிற தேவனாக இருக்கிறார். ஆம், எங்களை இந்த வருடத்துல மறுபடியும் கட்டியிருக்கிறார். ஆசீர்வாதத்தில கட்டியிருக்கிறார், வளர்ச்சியில கட்டியிருக்கிறார், இன்னும் அபரிவிதமான நன்மைகளாலே எங்களை கட்டியிருக்கிறார். ஒரு இரண்டு வரிகள் நாங்கள் பாடப்போகிறோம். எங்களோடு கூட சேர்ந்து நீங்கள் அந்த பாடலை பாடுங்களேன். உங்களுக்கு தெரிந்த பாடலாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். தேவன் நம்மளை கட்டுகிற தேவனாக இருக்கிறார். நான் இனிமேல் உங்களை ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று சொல்கிற தேவனாக இருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? ராஜாக்களை தள்ளி அவர் ராஜாக்களை ஏற்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். நீங்க ஆண்டவருடைய பிள்ளையாக இருந்தால் உங்களை மென்மேலும் உயர்த்துவார் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. எங்களோடு சேர்ந்து அந்த பாடலை பாடுறீங்களா?
யெகோவா ஒசேனோ, என்னை மீண்டும் கட்டுகிறீர். யெகோவா சபையோ, என்னை ஆளுகை செய்கிறீர். யெகோவா ஒசேனோ, என்னை மீண்டும் கட்டுகிறீர். யெகோவா சபையோ, என்னை ஆளுகை செய்கிறீர். இல்லாமல் ஒன்றுமில்லையே, என்னை தள்ளாமல் சேர்த்து கொண்டீரே.
நீரில்லாமல் ஒன்றுமில்லையே, என்னை தள்ளாமல் சேர்த்து கொண்டீரே. ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்மை அவர் தள்ளாமல் சேர்த்துக் கொண்டார். அவரை துதியுங்கள். அவர் ரொம்ப நல்லவருங்க. அவரை பிடித்துக் கொள்ளுங்கள். நான்கு ஆண்டு காலம், மூன்று ஆண்டு காலத்துல எங்கள் ஊழியத்தை வல்லமையாக நடத்திவிட்டு நான்காவது ஆண்டுகளையும் எங்களை அற்புதமாக நடத்தி கொண்டிருக்கிறார். அதுக்கு நாங்கள் அனைவருமே சாட்சிகள். தொடர்ந்து ஆண்டவருடைய நாமத்தை நாங்கள் தொடர்ந்து பிடித்துக் கொண்டு ஓட தேவன் எங்களுக்கு பெலனளிக்க உங்களுடைய அன்றாட ஜெபங்களை நினைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் நம்மை அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து நடத்தி காத்துக் கொள்வாராக. ஆமென்.